ஒரு கயவன் செருப்பை வீசி எறிந்ததன் அடிப்படையில் இங்கு இருக்கக்கூடிய சனாதனம் எந்த அளவிற்கு துணிச்சலாக இருக்கிறது என்பதை அம்பலப்படுத்தக்கூடிய நோக்கத்தோடும் கண்டனம் தெரிவிக்கக்கூடிய நோக்கத்தோடும் இங்கே திராவிடர் கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தரக்கூடிய கருஞ்சட்டை வீரர்களை, இந்த கருஞ்சட்டை வீரர்களுக்கு இடையிலே நான் செஞ்சட்டை முதலில் தொடங்குகிறேன். கருப்புக்கு நடுவில் தானே சிவப்பு இருக்கிறது என்ற வகையிலே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு சனாதனத்தை வேறு இருக்கக்கூடிய ஒரு திசையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நான் தோழர் அருள்மொழி அவர்களுடைய பேச்சை, அதாவது மாணவ பருவத்திலே கேட்டேன். அன்றிலிருந்து இன்று வரை அவர்களுடைய பேச்சு சீரிய முறையிலே இந்த சமூகத்தை செதுக்கிக் கொண்டே இருக்கிறது. அடுத்த கட்டமாக நான் வியந்து பார்த்த ஒரு தோழர் யார் என்று கேட்டால் தோழர் மதிவதனி அவர்கள் தான். அருள் மொழியாக இருக்கிற தமிழ் மொழியை அடையாக கொண்டிருக்கக்கூடிய அந்த தோழரை போல உடல் முழுவதும் மதியை கொண்டவர்கள், அறிவு கொண்டவர்களாக தோழர் இளம் பெண்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் பல்வேறு கருத்துக்களை சிந்திக்கக்கூடிய வகையிலே ஆணித்தரமாக திராவிடம் என்றால் என்ன, அதனுடைய வளர்ச்சி என்ன, அது எப்படி இந்த தமிழ் சமூகத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்ற வகையிலே பல்வேறு வகையிலே எடுத்து மாணவர்களுக்கு பாடம் புகட்டுவதை போல சொல்லிக் கொண்டிருக்கூடிய ஒரு தோழராக இருக்கிறார். அவருடைய பேச்சை கேட்டுதான் முதன்மையாக நான் இங்கு வந்தேன். இருந்தாலும் என்னுடைய நான் சார்ந்திருக்கக்கூடிய புரட்சிகர இளைஞர் சார்பாகவும் கண்டனங்களை பதிவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு தோழர் கார்முகில் உட்பட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, கார்வேந்தர் மன்னிப்போம். தோழர்களே, சனாதனம் நீ உச்ச நீதிமன்றத்திலே இடஒதுக்கீடு இல்லை, உச்ச நீதிமன்றத்திலே இடஒதுக்கீடு இல்லை. இப்ப சிஏ கல்வி என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் சிஏ படிக்கிறாங்களோ அதே இடஒதுக்கீடு கிடையாது. ஏன்னா ஒன்று வந்து பணம் சம்பாதிப்பதற்கான அமைப்பு, இன்னொன்று நீதி வழங்குவதற்கான அமைப்பு. நீ பணம் சுருட்டுவதற்கான வேலைகளை, கயவான வேலைகளை எல்லாம் செய்வதற்கு எவன், அதாவது தமிழர்கள் என்ற பெயரை சூடிக்கொண்டிருக்கிறவங்க யாரும் சிஏல பாஸ் பண்ண முடியாது. ஒன்று, அவன் வந்து முக்கி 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 காலம் பூரா கிழவனாவே ஆயிடுவான், கேவியாவே ஆயிடுவான். அப்படிதான் இருக்காங்க. அதே போல நீதிமன்றத்திலும் என்ன தேர்வு இல்லை என்றால் இடஒதுக்கீடு இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? இப்போ கவாய் என்பவர் அங்கு வந்திருக்கிறார் என்றால் தன்னுடைய சுய முயற்சியில சொன்னா, ஏய் கல்வி தகுதி நீ வந்து கோட்டால வந்தீங்கன்னா நீ எல்லாம் கீழே படிப்பறிவு இல்லாதவனா நீ மேல வந்தீங்கன்னா ஆபரேஷன் பண்ணி ஆளை காலி பண்ணிவிடா, அதனால படிப்பறிவு வேணும்னு சொல்லி சொன்ன கூட்டம் தானே இது. தாழ்த்தப்பட்டவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் அறிவற்றவர்கள் என்ற ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த மனநிலைக்கு எதிராக நாங்கள் கல்வி கற்க தொடங்கினால் நீங்க காணாம போயிடுவீங்க என்று சொல்வதற்கான ஒரு நல்ல உதாரணமாகத்தான் கவாய் நீதிபதி அவர்கள் விளங்கியிருக்கிறார். இதை பொறுக்க முடியவில்லை. நாம் கல்வி கற்பது பொறுக்க முடியவில்லை, நாம் படிப்பது பொறுக்க முடியவில்லை, நாம் பதவி உயர் பதவிகளுக்கு செல்வது
கடைசி அவங்கதான்.
பிடிக்கவில்லை. எனவே அவன் துடிக்கிறான், அது இப்படி வந்து கொந்தளிக்கிறான்.
பேட்டி பேட்டி எடுத்துட்டாங்க, எடுத்துட்டாங்க,
அவனுக்கு வந்து அங்கேயும் இங்கேயும் மிளகாய் வைத்தது போல இருக்கிறது நம்முடைய வளர்ச்சி என்பது.
பேட்டி எடுத்துட்டாங்க.
அதனாலே இவர்கள் எப்படியாவது அந்த எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக சனாதனர்கள் கூட்டம் பல்வேறு வகையை திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அறிவாளி நீ வந்து எடுத்துட்டாங்க. 4 மணி நேரம் வந்தாங்க. இதோட முடியாது.
அந்த வகையிலே இந்த செயல் என்பது மிக கொடூரமான முறையிலே கண்டிக்கத்தக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது.
பேட்டி வந்து எடுக்குதுன்னு கேக்குறாப்ல.
அது மட்டுமல்ல, இவங்க என்ன செய்யறாங்கன்னா, உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு இந்த நிலை நம்ம சொல்றோம், சாதாரண மக்களுக்கு என்ன நிலை என்று பார்த்தால் ஒண்ணு இல்லைங்க.
அதான் எடுத்தாச்சு அப்படின்னா
நான் வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவர் மீது உத்தரப்பிரதேசத்துல குற்றம் சுமத்துகிறார்கள், திருட்டிலான்னு சொல்லிட்டு. ஆனா அவர் வந்து ஐயோ நான் திருடல திருடல திருடலன்னு சொல்றாரு. கோர்ட்டு கிடையாது, நீதிமன்றம் கிடையாது, காவல் நிலையம் இல்ல. சனாதன கும்பல், இந்து மதவெறி கும்பல் என்ன பண்ணுதுன்னா அவனை அடித்தே கொள்கிறார்கள். இதுதான் நிலை. ஏன்னா நான் நினைச்சதை அவனை கொல்லுவேன், இதை மனுநீதி சொல்லுது. அவனுடைய சனாதனத்துக்கு எதிராக ஒருத்தர் கறி வச்சதுதானே நீ அவ்வளவுதான். ஒரு இஸ்லாமியன் எதிரி, தாழ்த்தப்பட்டவன் எதிரி, ஒரு பௌத்தன் எதிரி, ஒரு கிறிஸ்துவன் எதிரி. இதுதான் அரசியல். இதற்கு தலைமையாகத்தான் இந்த சனாதனத்தை முன்னிறுத்தக்கூடிய RSS கும்பலுடைய கைப்பாவையாக செய்து கொண்டிருக்கிறது. இந்த வகையிலே இவர்கள் பிஜேபியின் மூலமாக அவன் சட்டத்தை ஒழித்து கட்டுவதற்காகவே பல சட்டங்களை இயற்றான். இப்படி சனாதன கும்பல் என்பது சனாதனத்தை நிலைநாட்டுவதற்காக அது பாசிச கும்பலாக இருந்து கொண்டிருக்கிறது. கொலையெல்லாம் அவனுக்கு கவலை கிடையாது. மிகச் சாதாரணமாக உங்களுக்கு நன்றாக தெரியும், பல்வேறு முற்போக்காளர்கள், தபோல்கர் போன்றவர்கள், கௌரி லங்கேஷ் போன்றவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கருத்துக்களை மக்கள் மத்தியிலே பரப்பிய ஒரே காரணத்துக்காக. அந்த வகையிலே இந்த படுகொலை செய்கிற இவர்கள் என்னன்னா, இப்ப சாவர்கருக்கு வந்து ஸ்ரீ விருது தரணும்னு சொல்றான். அவன் என்ன பண்ணான், 9 ஆண்டு சிறையில இருந்தேன் என்பதை அடையாளமா சொல்றான் அந்தமான்ல. அவன் எதுக்காக போய் இருந்தான் இல்லைங்களா? அப்போ அங்க போய் வருஷா வருஷம் இவன் என்ன பண்றான்னா, எனக்கு மன்னிப்பு கடிதங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கான். நான் வந்து உங்க அரசுக்கு நான் வந்து விசுவாசமா இருப்பேன், என்ன மன்னிச்சிருக்க, காலுக்கு செருப்பா கூட நான் இருப்பேன், என்னை வந்து விடுதலை பண்ணுங்க விடுதலை கெஞ்சி கூத்தாடியவன் அவன். அவனுக்கு வந்து இவனுக்கு வந்து விருது வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இங்க தந்தை பெரியாருக்கோ அறிஞர் அண்ணாவுக்கோ நாங்கள் விருது கேட்கவில்லை, உங்க விருது எங்களுக்கு தேவையில்லை போனா. அந்த தந்தை என்கிற பட்டம் போதும், பேரறிஞர் என்கிற பட்டம் போதும், தமிழர்கள் என்கிற பட்டம் எங்களுக்கு போதும், திராவிடர் என்கிற அடையாளம் எங்களுக்கு போதும்.
4 பேர் வந்து
நீங்க வந்து எங்களுக்கு எந்த விதமான சான்றிதழும் கொடுக்க தேவையில்லை. ஆனால் எங்களை நீங்க தாக்குவதற்கு, எங்களை ஒடுக்குவதற்கு நீங்க நினைத்தால் இன்னைக்கு நல்ல மிகப்பெரிய அருமையான வாய்ப்பு. ஏனென்றால் இவ்வளவு காலம் காங்கிரஸ் வந்து ஒரு பொறுமையான நிலையில போய் கொண்டிருந்தது. ஆனா பிஜேபி வந்தா அன்னையில இருந்து இவன் வந்து ஆரம்பிச்சிட்டான் எல்லா வேலையும். மக்களை போத விடுவதற்காக மத அரசியலை கொண்டு வந்து, சாதி அரசியலை கொண்டு வந்து, இந்து ராஷ்டிரத்தை உருவாக்குவதற்காக தன்னுடைய சதி வேலைகளை நடந்து கொண்டிருக்கிறது, செய்து கொண்டிருக்கிறது. விடாப்பிடியா ஒன்று ரெண்டுன்னு இல்ல, எண்ணற்ற செய்திகளை எல்லாருமே சொல்ல இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த சனாதன கும்பலுக்கு முடிவு கட்ட வேண்டும். இது ஒரு பாசிசமாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம புரிந்து கொள்ளுங்க. ஏதோ ஒரு சனாதனம் என்பது பக்தி சம்பந்தமான விஷயம் அல்ல, இது கோயில் சம்பந்தமான விஷயம் அல்ல, இது மூட நம்பிக்கை சம்பந்தமான விஷயம் அல்ல, இது ஒடுக்குமுறை. இது ஒடுக்குமுறை. ஒரு அனிதா நம்ம எல்லா வகையிலும் அவன் தெளிவா இருக்கிறான், அவன் சேஃப் சோன்ல இருக்காங்க. ஆனா எப்ப பண்றான், என்ன பண்றான்னா எப்ப பார்த்தாலும் அதிகாரம் பண்ணி கீழே நசுக்குவதற்கான வேலையை செய்யறான். ஆனா நம்ம மக்கள் இவங்க வந்து பரிதாபகரமான சூழ்நிலை இருக்காங்க. ஆனா தெளிவற்று இருக்கிறார்கள். இப்ப நம்ம படிச்சோம்னு வச்சுக்கலேன், அவன் மருத்துவர் ஆயிரம் என்ன பண்ணிடுறான், உடனே நீட் தேர்வு கொண்டு வரான். உடனே என்ன செஞ்சிடறான், ஒரு இந்த விஸ்வகர்மா யோஜனான்னு சொல்லி கொண்டு வரான், படிச்சிடக்கூடாதுன்றதுக்காக. அவன் வந்து சதித்தனமாக தொடர்ச்சியாக பல்வேறு வகையிலே என்ன செஞ்சு ஒவ்வொரு வகையிலும் கட்டத்தை நகர்ந்து விடாமல் இந்த மக்கள் முன்னேற விடாமல் செய்வதுதான் சனாதனமாக இருக்கிறது. நீ கல்வி கற்க கூடாது என்கிறது சனாதனம், பெண்ணுக்கு கல்வி இல்லை என்கிறது சனாதனம், எவனும் சமம் இல்லை என்கிறது சனாதனம், நான் நினைச்சவனை கொல்லுவேன் என்பது சனாதனம். அதற்கு எதிரானதுதான் திராவிடம், ஜனநாயகம். நாம் ஜனநாயகத்துக்காக குரல் கொடுக்க வேண்டும், பாசிசத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் சமத்துவம், சமூக நீதி, அனைவரும் சமம், எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான். யாரும் மனுஷனை பிறந்தவன் எவனும் மேல கிடையாது, எவனும் கீழே கிடையாது, அனைவரும் சமம். இந்த சனாதன வர்ணாசிரம கொள்கைகள் என்பது இந்த சமுதாயத்திற்கு கேடு என்கிற வகையிலே நாம் இந்து ராஷ்டிரத்துக்கு எதிராகவும் இந்த பார்ப்பனிய கும்பலுக்கு எதிராகவும் ஒன்றிணைவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.
தோழர் வள்ளுவன் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அம்பத்தூர் நகர பொறுப்பாளர் தோழர் சு நாச்சியப்பன் அவர்கள் கண்டன உரையை பதிவு செய்வார்கள்.
அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சனாதனி நமது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பை வீசிவிட்டார் என்பதை நாம் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதிலே அந்த சனாதனி பிரசாந்த் சர்மா அவர் செருப்பை வீசிவிட்டார். அங்கே பிரச்சனைகள் எழுந்தவுடன் பொறுமையாக வந்து நமது நாட்டு பிரதமர் மோடி அவர்கள் அவரை கைது செய்கிறேன் என்று சொல்கிறார். கைது செய் என்ற கோரிக்கை வலுவாக வந்த பிறகு அவரை கைது செய்கிறேன் என்று சொல்கிறார். கைது செய்து 10 நிமிஷத்தில் அவரை விடுதலை பண்ணிட்டாரு. அப்ப இந்த செருப்பை வீசிய நிகழ்வை வரவேற்கிறார் இந்த நாட்டு பிரதமர் என்றுதான் அர்த்தம்.
அவரை கைது செய்து விடுதலை செய்த மோடி அவர்கள் செருப்பை வீசுவதை வேடிக்கை பார்த்து கொண்டு அதிலே தொடர்ந்து அதற்கு ஆதரவாகவே செயல்படுகிறார் மோடி அவர்கள். இது என்ன பிரச்சனை என்றால், இந்த நாட்டின் முதல் முதல் தீவிரவாதம் காந்தியை சுட்டுக் கொன்றது, அது சனாதனியால் நடந்தது. கோட்சே என்ற கொடியவன் காந்திஜியை சுட்டுக் கொன்றான். அதற்கு அடுத்து இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பன்சாரேயை இதே சனாதனவாதிகள் சுட்டுக் கொன்றார்கள். அதே போல் தபோல்கரை சுட்டுக் கொன்றார்கள். அதே போல் கௌரி லங்கேஷ் என்ற அந்த அந்த பெண்ணை பெண்ணென்று பார்க்காமல் அவரையும் சுட்டுக் கொன்றார்கள். அப்ப இப்படி பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விடுகின்ற செயலைத்தான் இந்த சனாதனி அதை பிரதமர் வேடிக்கை பார்க்கிறார். இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்ற நினைப்பே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பிரதமரை நாம் பெற்றதற்கு மிகவும் வருத்தப்படுகின்றோம். எப்படியோ அவர் பிரதமராக வந்துவிட்டார். பிரதமராக வந்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், மதவாதத்தை தூண்டுகிறார். மதவாதம் தான் அவர்கள் பிரச்சனையாக இருக்கிறது. அங்கே யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்தில் என்ன செய்கிறார்? முஸ்லிம்களுடைய வீடுகளை எல்லாம் இடிக்கிறார். இது அவர்களுக்கு முஸ்லிம்கள் மிகப்பெரிய எதிரிகளாக அவர்கள் தோன்றுகிறார்கள். இவர்கள் யார்? இவர்கள் எங்கிருந்தோ வந்தவர்கள். இந்த நாட்டிலே பிறந்து வளர்ந்து இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக போராடிய முஸ்லிம்களை குறிவைத்து தாக்குகிறார்கள். இந்த நாட்டு சுதந்திர போராட்டத்தில் ஒரு சிறிய கல்லை எடுத்து போட்ட கதை உண்டா? இன்றைக்கு பிரதமர் அதையெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டாமா? இப்படி பல்வேறு காரியங்களை இந்திய நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தூண்டி, ஒரு கலவரத்தை தூண்டி இந்த நாட்டையே சுடுகாடாக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அங்கே இருந்து தமிழ்நாட்டை எட்டி பார்க்கும்போது இந்த நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். இது சாதாரண காரியமா? தமிழ்நாட்டிலே இது நடக்குமா? எப்படியாவது எதையாவது சொல்லி இந்த தமிழ்நாட்டிலே கால் ஊன்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கால் ஊன்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர் கால் என்று அவர்கள் கால் ஊற்றி இரண்டாம் RSS தொண்டர்களை தமிழ்நாடு முழுவதும் சுற்றவிட்டு கிராமம் கிராமமாக போய் அவர்களுடைய சனாதனத்தை, இதெல்லாம் ஒரு சுற்று. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட செயல்களை இந்த தமிழ்நாட்டிலே அரங்கேற்ற முடியாது, அது வெற்றியடையாது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். இன்றைக்கு பிரதமர் அவர்கள் அந்த இவரே நம்ம அந்த கிஷோர் சர்மா அவர் அந்த செருப்பை வீசியதற்கு அவர் கண்டனத்தை கூட தெரிவிக்காமல் எல்லோரும் சொன்னதற்கு பிறகு அவரை கைது செய்து 5 நிமிடத்திலே விடுதலை செய்கிறார் என்றால் இது என்ன காரணம்? இது எப்படி ஒரு நாட்டுக்கு ஒரு பிரதமருக்கு தகுமா? யாராவது அந்த அந்த பிஜேபி தொண்டர்கள் அல்லது RSS தொண்டர்கள் யாராவது இந்த செயலை கண்டித்திருக்கிறார்களா? இந்த உலகம் முழுவதும் இருக்கிற மக்களுக்காக சட்டத்தை எழுதியவர் அம்பேத்கர். உலகம் முழுவதும் இருக்கின்ற அரசாங்கங்களுக்கு சட்டத்தை எழுதி வழிகாட்டியவர் அம்பேத்கர். அவருடைய தொண்டராக விளங்குகின்ற தோழர் கவாய் அவர்கள் இப்பொழுது அந்த வேலையை தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார். இதை பிடிக்காமல் இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற இந்த சனாதனவாதிகள் இன்றைக்கு இப்படிப்பட்ட மோசமான செயலை அரங்கேற்றிருக்கிறார்கள். இதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று கூறி முடித்து.
தோழர் நாச்சியப்பன் அவர்களுக்கு நன்றி.